அமெரிக்காவின் அண்மைய வரி நடவடிக்கைகளால் நாட்டின் பொருளாதாரத்தில் ஏற்படும் தாக்கத்தை அரசாங்கம் இன்னும் மதிப்பிட்டு வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நேற்று இரவு ஒரு முகநூல் பதிவில் முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை தொடர்புடைய அமைச்சகங்கள் மற்றும் நிறுவனங்களை வழிநடத்தி பதிலை வெளியிடுவதற்கும் தேவையான பின் தொடர்தல் நடவடிக்கை எடுப்பதற்கும் முன்னர் அமெரிக்காவின் இந்த வரி விகித தாக்கத்தை அரசு மதிப்பாய்வு செய்யும் என்று அவர் கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் புதன்கிழமை அறிவித்த வரிகளுக்கு புத்ராஜயாவின் பதில் கவனமாக வரைவு செய்யப்பட வேண்டும் என்றும் நாட்டின் முக்கிய வர்த்தக கூட்டாளர்களுடன் கலந்துரையாடல் மற்றும் உரையாடலுக்கு இடமளிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். சுபாங்ஜெயாவில் உள்ள புத்ரா ஹைட்ஸில் எரிவாயு குழாய் தீ விபத்து ஏற்பட்ட இடத்தை மாட்சிமை தங்கிய மலேசிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இன்று பார்வையிட்டார். காலை 9:40 மணி அளவில் வருகை புரிந்த அவரை Selangor Raja Muda Tengku Amir Shah Sultan Sharafuddin Idris Shah மற்றும் சிலாங்கூர் மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி ஆகியோர் வரவேற்றனர். மேலும் விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு, அரசின் தலைமைச் செயலாளர் தான்ஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி அபுபக்கார், தேசிய காவல்துறை துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அயூப்கான் மைடின் பிச்சை மற்றும் பெட்ரோனாஸ் குழுமத்தின் தலைமைச் செயல் அதிகாரி தான்ஸ்ரீ தெங்கு முகமது தௌஃபிக் தெங்கு அசீஸ் ஆகியோரும் இதில் கலந்து கொண்டனர். சம்பவம் குறித்த விளக்கத்தை பெறுவதில் பேரரசர் சுபாங்ஜயா நகர சபையின் வாகனத்தில் சவாரி செய்து இடத்தை ஆய்வு செய்தார். சுல்தான் இப்ராஹிம் சம்பவ இடத்தில் சுமார் 40 நிமிடங்கள் பார்வையிட்டு நிலைமைகளை கேட்டறிந்தார். அண்மைய எரிவாயு குழாய் வெடிப்பு அப்பகுதி மக்களை பெரும் சேதத்திற்கு உள்ளாக்கியிருக்கும் நிலையில் குறைந்தது 190 வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 148 கார்கள் மற்றும் 11 மோட்டார் சைக்கிள்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. மொத்தம் 112 பேர் காயமடைந்த நிலையில் 63 பேர் தீக்காயங்கள், சுவாச பிரச்சனைகள் மற்றும் பிற காயங்களுக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியிருந்தது. 49 பேர் ஆரம்ப கட்ட சிகிச்சை பெற்றனர். இந்நிலையில் இந்த நெருக்கடியை கருத்தில் கொண்டு மலேசிய முதலாளிகள் கூட்டமைப்பான MEF முதலாளிமார்கள் தங்களின் ஊழியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய கருணை விடுப்பு வழங்க வேண்டும் என்றும் மற்றும் பேரழிவால் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு தோதான பணி ஏற்பாடுகளை பரிசீலிக்க வேண்டும் என்றும் மனிதவள அமைச்சின் அழைப்புக்கு முழு ஆதரவை தெரிவித்துள்ளது. இந்த கடினமான நேரத்தில் ஊழியர்களை ஆதரிப்பதன் முக்கியத்துவத்தை MEF தலைவர் Dato doctor Syed Hussain Syed Usman நேற்று ஒரு அறிக்கையில் வலியுறுத்தினார். இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் சையத் ஹுசைன் தமது ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டார். வணிக தொடர்ச்சியை உறுதி செய்யும் அதே வேளையில் தங்கள் ஊழியர்களை ஆதரிக்கும் கருணை கொள்கைகளை வணிக நிறுவனங்கள் பின்பற்றுவது மிக முக்கியம் என்று அவர் வலியுறுத்தினார்.
புத்ரா ஹைட்ஸில் சமீபத்தில் நடந்த சம்பவத்தை தொடர்ந்து கிள்ளான் பள்ளத்தாக்கின் பல பகுதிகளுக்கு எரிவாயு விநியோக குறைப்பை கேஸ் மலேசியா செயல்படுத்தியுள்ளது. Shah Alam, Kundang, Petaling Jaya, Telok Panglima Garang, Port Klang, Pulau Indah மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள வாடிக்கையாளர்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடையூறுகளை குறைக்க எரிவாயு சப்ளையர்கள் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளுடன் நிறுவனம் நெருக்கமாக பணியாற்றி வருவதாக கேஸ் மலேசியா தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் நிலைமை முன்னேறும் போது தொடர்ச்சியான புதுப்பிப்புகளை வழங்க கேஸ் மலேசியா உறுதி பூண்டுள்ளது என்றும் அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதன் குழாய் வலை அமைப்பு மற்றும் எரிவாயு வசதிகள் பாதுகாப்பாக உள்ளதாகவும், பாதுகாப்பு தரங்களை பராமரிக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் உள்ளன என்றும் அது மேலும் கூறியது. கோலாலம்பூர் காராக் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இன்று காணப்பட்டது. மக்கள் தங்கள் சொந்த ஊர்களில் இருந்து ஹரிரயா ஐடில் ஃபித்ரியை கொண்டாடிவிட்டு தலைநகருக்கு திரும்பியதால் தற்போது நெரிசல் அதிகமாக காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் இன்று காலை 10:40 மணி நிலவரப்படி காராக்கிலிருந்து லெத்தாங் வரை 20 கிலோமீட்டருக்கும் அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக மலேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் உறுதிப்படுத்தினார். புத்ரா ஹைட்ஸ் மசூதியில் உள்ள தற்காலிக நிவாரண மையத்தில் அண்மையில் ஏற்பட்ட எரிவாயு குழாய் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட 308 குடும்ப தலைவர்களுக்கு மாட்சிமை தங்கிய மலேசிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் தலா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 1000 வெள்ளி வழங்கினார். ஒவ்வொரு குடும்பமும் யயாசான் சுல்தான் இப்ராஹிம் ஜொகூர் மூலம் மாமன்னரிடமிருந்து தனிப்பட்ட உதவியாக 1000 வெள்ளியை பெற்றனர். இது அவர்களின் நிதி சுமையை குறைக்கும் நோக்கில் வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை சாலையில் இருந்த ஒரு பள்ளத்தில் மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து விழுந்ததில் ஒரு 13 வயது ஆடவர் இறந்தார். பகாங் குவந்தானில் உள்ள கம்போங் ஹிஜிரா அருகே குவந்தான் செரோக் பாலோ சாலையில் இருந்த பள்ளத்தில் தடுமாறி அவர் உயிரிழந்தார். மீனவரான 19 வயது ஹசீம் ஹசீமி சம்சுடீன் என்ற சம்பந்தப்பட்ட அந்த ஆடவர் சாலையில் தூக்கி வீசப்பட்டதில் பலத்த காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவந்தானில் உள்ள தெங்கு அம்புவான் அப்சான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஹசீம் நேற்று இரவு 7:50 மணியளவில் இறந்து விட்டதாக குவந்தான் காவல்துறை தலைவர் வான் ஜகாரி வான் புசு தெரிவித்தார்.
நேற்று மாலை தலைநகரில் வீசிய கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக நகரம் முழுவதும் 14 இடங்களில் மரங்கள் சாய்ந்து கிளைகள் உடைந்தன. இதனை அடுத்து மரங்களை அகற்ற 20 பணியாளர்களை கொண்ட முதல் ரைடர் பிரிவு உட்பட 3 செயல்பாட்டு குழுக்களை கோலாலம்பூர் நகர் மன்றமான DBKL பணித்துள்ளது. Taman Desa Kuchai Lama, Taman Bukit Segar, Jalan Klang Lama, Jalan Ampang, Taman Skyline Klang Lama மற்றும் தமான் கெம்பீரா ஆகிய இடங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சார்புடைய பாரம்பரியமிக்க பினாங்கு இந்து அறவாரியத்திற்கு இப்போது தலைமை பொறுப்புக்கு ஆள் பிடிக்கும் வேடிக்கை நடந்து கொண்டிருப்பது வேதனையாய் இருக்கிறது. அதிலும் இந்து அல்லாத ஒருவரை அரசு சார்புடைய இந்து அறக்கட்டளைக்கு தலைவராக நியமிக்க வேண்டும் என சிலர் கொம்பு சீவி விடுவது நம் தலையில் நாமே மண்ணை வாரி கொட்டிக் கொள்வது போல இருக்கிறது என்று மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தமது வருத்தத்தை பதிவு செய்துள்ளார். இந்த நாட்டில் 3 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகையில் நாம் இருக்கிறோம். அதிலும் பெரும்பாலோர் இந்துக்களாகவே வாழ்கிறோம். இந்த சூழ்நிலையில் நாட்டில் உள்ள இந்துக்களை பிரதிநிதிக்கும் ஒரு இந்து அறக்கட்டளைக்கு இந்து மதத்தை தழுவும் ஒருவரைத்தான் தலைவராக நியமிக்க வேண்டுமே தவிர பிற மதத்தவர்கள் அதில் உள் நுழைவது தேவையற்றது என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். இத்தனை லட்சம் இந்துக்களில் ஒரு இந்து கூடவா நம் இந்து அறக்கட்டளையை நடத்துவதற்கு தகுதியாக இல்லை என அவர் கேள்வி எழுப்பினார். இந்த நாட்டில் நாம் அவ்வளவு இழிவாகவா போய்விட்டோம்? இந்த நாட்டில் கொஞ்ச எண்ணிக்கையில் மட்டுமே இருக்கும் சீக்கிய சமூகம்தான் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கே பிரதிநிதியாக இருக்க வேண்டுமா? முழு அமைச்சர் என்றால் சீக்கிய சமூகம்தான், துணை முதல்வர் என்றால் அவர்கள்தான். இப்போது இந்து அறக்கட்டளைக்கும் அவர்கள்தான் தகுதியானவர்கள் என்றால் ஒட்டுமொத்த இந்து சமூகத்தையும் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் சாடினார். அதிலும் இந்து அல்லாதவர் இந்து அறக்கட்டளைக்கு தலைவராகலாம் என சட்டத்தை முன்வைத்து நியாயம் பேசிக் கொண்டிருக்கிறார் பினாங்கு இந்து அறவாரியத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குனர் ராமச்சந்திரன். துணை முதலமைச்சருக்கு எடுபிடியாக இருப்பதால் இந்த விசுவாசம் காட்டியிருக்கிறார். எடுபிடியாக இருங்கள், தவறில்லை. ஆனால் ஒட்டுமொத்த இந்து சமூகத்தையும் அந்த ஒற்றை குடும்பத்துக்கு அடகு வைக்கும் வேலையை விட்டுவிடுங்கள் என ஓம்ஸ் பா தியாகராஜன் அறிவுறுத்தினார். அதிலும் இந்த ராமச்சந்திரன் சிபாரிசு செய்யும் அந்த சீக்கியர் இரவு எது பகல் எது என தெரியாமல் விடுப்பிலேயே பொழுதை கழிப்பவர் என்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவரிடம், அதுவும் வேற்று சமயவாதியிடம் நம் மரபை கைமாற்றுவதா? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார். எனவே இந்து மக்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த அறக்கட்டளைக்கு இந்து ஒருவர்தான் தலைவராக வேண்டும் என்றும், இதுவேதான் நம் இந்து பெருமக்களின் கருத்தாகவும் இருக்கும் என்று தாம் நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்து மக்களின் பெரும்பான்மையில் இன்று பதவி சுகத்தை அனுபவித்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாய் எல்லாமே தாங்கள்தான் என ஆட்டம் போட நினைப்பது ஆபத்தானது. எனவே இந்த தவறான முடிவை வாபஸ் பெற்று பின்வாங்குவதே பினாங்கு துணை முதல்வருக்கு நல்லது என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் நினைவூட்டினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.